ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மழை காலையிலேருந்து மழை டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் பேஞ்சிட்டே இருந்துச்சு. ஸோ துணி போடலாமா வேண்டாமான்னுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சன்லைட் வந்துருச்சு. ஓகே போட்டலான்னு போட்டுட்டேன். கொஞ்சம் கறி லீஃப் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன் நான். ஒரு ரெண்டு இனுக்கு எடுத்துக்கலான்னுட்டு ரசம் வைக்கிறதுக்கு. இன்றைக்கி சிம்பிளாக தாங்க சாப்பாடு செய்ய போகிறேன். தினமும் என்ன செய்யுது என்ன செய்யுதுன்னு பைத்தியமே பிடிக்குது. ரசம் வச்சுட்டு கீரை, நேற்று வந்து மணத்தக்காளி கீரை வாங்கிட்டு வந்தாங்க. கீரை சூப்பராக பெரிய கட்டு நல்லா ஆஞ்சி க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். ஏய் don't disturb கோ, என் பேரன் அவனை வச்சுக்கிட்டு ஒரு வேலை செய்ய முடியல, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறான். தூக்கி வச்சுக்கோ செஞ்சுக்கோனாக்கா நான் எப்படிங்க சமையல் செய்கிறது சொல்லுங்கள். இது பாருங்கள், சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ம மணத்தக்காளி கீரை. அது நான் ஆஞ்சதில் ரெண்டு புடி கைப்பிடி எடுத்து சாப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அலசிட்டு நம்ம இதில் போடணும். இது தேவையான பொருளுக்கு வந்து மஞ்சத்தூள், இதில் காரத்துக்கு வந்து நீங்கள் பச்சை மிளகா போடலாம், காஞ்ச மிளகா போடலாம். நான் சில்லி பவுட்ரு போடுறேன், ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு போடுறேன். பூண்டு, இது வந்து சின்ன வெங்காயம் சாப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, தேவையான பெருங்காயம். ஸோ இது எல்லாமே போட்டு ஒரு கூட்டு சூப்பராக ரசத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு கூட்டு செய்ய போகிறேன். செம்மையாக அருமையாக இருக்கும். அது தாளிக்கிறதுக்கு ஒரு ரெமெடி பண்ணணும். பருப்பு சிறுபருப்பு ஒரு டைம் அலசினா போதும். கீரையும் அலசிட்டுங்க போட்டாச்சு. இதில் இப்போ எல்லாமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த கீரை ரொம்ப மஸ்ட்டுங்க, மணத்தக்காளி கீரை. இது வாய் புண்ணு, வயிறு புண்ணு, அல்சர் இருக்குங்க. ஸோ காரம் ரொம்ப சாப்பிடாதவங்க, செய்யாதவங்க, வாய் புண்ணாக இருக்குங்க, அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். ரணத்தை ஆற்றும் அந்த வாய் புண்ணு, இதெல்லாம் ரணத்தை ஆற்றும். தக்காளி, பூண்டு, இந்த மாதிரி நீங்கள் ஒரு கூட்டு மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது வந்து கல்லுப்பு தேவையான அளவுக்கு போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பெருங்காயத்தூள். நான் எப்போயுமே பருப்பு செஞ்சாலே வந்து பெருங்காயம் போடுவேன், ஏன்னா அந்த வாழ்வு கலைக்கணும் செய்யணுன்னுட்டு. இது வந்து சில்லி பவுட்ரு. நான் பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்கலை, ஏன்னா இது நான் குழந்தைக்கு தரப்போகிறேன், அதனால் சில்லி பவுட்ரு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள். ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும். எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டுட்டு தண்ணியும் ஊற்றிட்டேன். தண்ணி இது பாருங்கள், திட்டமாக ஊற்றணும். தண்ணி தெரியுது இல்லையா? ஸோ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். இது மூடிட்டு நல்லா ஒரு ரெண்டு ஆறு மூணு விசில் வந்தால் போதும். ஒரு மூணு விசில் வச்சுருக்கேன்ப்பா. மூணு ஏன்னாக்கா எல்லா கீரையும் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஆனால் மந்தக்காளி கீரை மட்டும் ரொம்ப திக்னஸ்ஸு, அவ்வளோ சீக்கிரத்தில் பாயில் ஆகாது, மசிஞ்சாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் கடைய முடியாது. ஸோ அதனால் ஒரு மூணு விசில் மேலே வச்சேன். நம்ம சாதாரண கீரைலாம் போட்டால் ஒரு விசிலே போதும். இது மூணு விசில் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போடணும். இது தாளிக்கிறதுக்கு பாருங்கள், ஒரு பிஞ்சு சீரகம், சோம்பு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கங்க வாசனைக்காக, பூண்டு, ஒரே ஒரு பிட்டுக்கு green chilli and ginger curry leaf இது வரைக்கும் வச்சு நல்லா இடித்து போட்டு தாளிச்சோம்னா நல்லா வாசனை நல்லாயிருக்கும். கடுகு போட்டு நல்லா பொரிச்சிருச்சு. அடுத்தது நம்ம நசுக்கி வச்சுருக்க இதெல்லாம் போட்டுடலாம். ரெண்டே ரெண்டு சின்னதாக காஞ்ச மிளகா போட்டிருக்கேன், சும்மா ஒரு வாசனைக்கு.
இது நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும். அதுக்குள்ளே விசில் அடங்கிடுச்சா? இன்னும் கொஞ்சம் இருக்குது. கீரை பாருங்கள், சூப்பராக எல்லாம் நல்லா மங்கலாகிடுச்சு, நல்லா பாயில் ஆகிடுச்சு. நம்ம சும்மா இதை கடையணும் செய்யணும்லாம் பண்ணலாம் அவசியம் இல்லைங்க. நம்ம சும்மா கையிலே இது பண்ணிக்கலாம். இது புளித்தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. ஆல்ரெடி நம்ம தக்காளி போட்டிருக்கோம். நம்ம துவரம்பருப்பு போட்டு கடைசியில் பண்ணுறது இருந்தால் தான் கொஞ்சம் புளி போடணும். ஸோ இந்த கூட்டுனாக்கா இதுக்கு புளியெல்லாம் போட வேண்டாம். இப்படியே செஞ்சுட்டாக்கா சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இது மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கனாக்கா குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு இதை போட்டு நெய் ஊற்றி பிசைஞ்சு ஊட்டி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஹெல்த்தி நல்லது. ஓகே, இப்போ நம்ம இதை பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த தாளிச்சதை நம்ம கொட்டிக்கலாம். சூப்பராக கூட்டு மணத்தக்காளி சிறுபருப்பு கூட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது, நல்ல வாசனையாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சாப்பிட்டா நம்ம வாரத்தில் ஒரு நாள் டு ஒரு நாள் கீரை கண்டிப்பாக நம்ம உடம்பு சேர்த்துக்கணும். ஓகே, எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். என் சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இப்போ வந்து இந்த வீடியோ வந்து என்னுடைய புது மொபைல் எடுத்திருக்கேன் நான். ஏன்னா என் மொபைல் ரொம்ப ஸ்ட்ரெக் பண்ணி எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்துச்சு. ஸோ பையன்கிட்ட சொன்னேன், அந்த வீடியோவை தான் அவன் வாங்கி கொடுத்த வீடியோவை தான் அவனை வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அது ரொம்ப ரீச் ஆகலை, பாருங்கள். ஓகே, இந்த புது மொபைல் தான் எடுத்திருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குது, கிளாரிட்டி, சவுண்ட் எஃபெக்ட்டு, அது கேமரா எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் கீரைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.